Hi friends, have a nice day. இன்றைக்கி நான் உங்களை பார்க்கறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கருத்து சொல்ல போகிறேன். நம்ம ரெண்டு பேர், நம்ம வந்து ஒரு சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம். ரெண்டு ரெண்டு பிரதர்ஸ் இருக்கிறாங்க, ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்குள்ளே ஒரு என்ன செய்யும், போராம வரும். அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம என்ன செய்வோம், அடிச்சுக்குவோம், சண்டை போட்டுக்குவோம், அப்புறம் சமாதானம் ஆகிக்கணும் இல்லைங்களா? அதுதான் வந்து ஒரு இயல்பு. அப்போ அம்மா கிட்ட சொல்லுவோம், அம்மா நம்மள என்ன செய்வாங்க, அந்த பிரச்சனையை நம்மளுக்கு சரி செய்து விடுவாங்க. அதை விட்டுட்டு நான் உன்னை இப்படி பண்ணிவிடுவேன் அப்படி பண்ணிவிடுவேன்னு சொல்லி பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கி நிறைய சகோதர சகோதரிக்குள்ளே பெரிய பெரியவங்களாக ஆனதுக்கப்புறம் ம குடும்பத்திலோட பெருசு பிரச்சனைகள் வரும்போது சொத்து பிரச்சனை, பங்கு பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, நீ இதை சொல்லிட்ட நான் அதை சொல்லிட்டேன்னு சொல்லி பெரிய பிரச்சனை வரும்போது என்ன செய்கிறாங்கன்னா, ரொம்ப அதிகமான பிரச்சனை வரும்போது நான் இதை இவனை நான் போட்டு தள்ளிடுறேன், இவனை நான் என்ன செய்வேன், கொன்று போட்டுடுறேன், இவனை நான் இவனை இல்லாமல் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு செய் நம்ம என்ன செய்கிறோம், தவறான வழிகளில் போயிட்டு இந்த இவனை சே சாகடிச்சிட்டா யார் பார்க்க போகிறாங்க, யார் ந நம்மளை கவனிக்க போகிறாங்க, இவனை எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டு தள்ளிட்டா இவனை யார் பார்க்க போகிறாங்க, நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சிடுவானே அப்படின்னு சொல்லி தவறான கணக்கு போட்டு தவறான விஷயத்தில் நம்ம வந்து என்ன செய்கிறோம், ஜெயிச்சிடலாம், நம்மளை யார் கவனிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். ஆனால் தப்புங்க. வேதத்தில் சொல்லுது, ஆதியாகமத்தில் ஆபேல் வந்து காயினை, அதாவது ஆபேலும் காயினும் சகோதர சகோதரர்கள். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பிரிவினை வந்தது, ஒரு சண்டை வந்தது. எதுக்குன்னு சொன்னால், காயின் வந்து ஆபேல் வந்து கர்த்தருக்கு ரொம்ப உகந்தனா உகந்தவனாக இருந்தான், எல்லா விஷயத்திலும் உண்மையாக இருந்தான் உண்மையாக இருந்தான், கர்த்தருக்கு ரொம்ப பிரியமானவனாக இருந்தான். எது ஒன்றுமே கொடுக்கறதுல அவனுக்கு முதலிடத்தை கர்த்தருக்கு கொடுத்தான். எந்த ஒரு பொருளுமே காணிக்கை செலுத்தும் போது கர்த்தருக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷானது, ரொம்ப நேர்த்தியானது, ரொம்ப மகத்துவமானது தான் ஆண்டவர் கொடுப்பான். ஆனால் காயின் அப்படி இல்லை. ஆனால் அவன் மேலே தப்பு தானே. ஆனால் இவன் என்ன செஞ்சான்னு சொன்னால், காயினுக்கு ஆயின் ஆபேலுக்கு மட்டும் அவ்வளோ ஒரு சௌகரியத்தை என்ன செய்கிறாரு கடவுள் கொடுக்குறாரு, இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு, அவனுக்கு மட்டும் நிறைய பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சான் காயின் ஆபேல் என்ன செஞ்சான், கொன்று போட்டுட்டா நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சான், கொன்று போட்டுட்டான், வெட்டி போட்டு புதைச்சிட்டான். ஆனாலும் கர்த்தர் விட்டாருங்களா? நீ கொன்று போட்ட நான் உன்னை பார்க்கல, நீ எப்படியோ போ, சரி அவன் தான் செத்து போட்டல, நீ அதை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரா? இல்லை. அவன் அந்த தேசத்தை விட்டு என்ன செஞ்சார், நிர்மூலமாக்கி போடுவேன்னு சொல்லி, நீ எது விதைச்சாலும் என்ன பண்ணாலும் உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்காதுன்னு சொல்லி வேதத்தில் சொல்லுது. நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை இனி உனக்கு என்ன செய்யாது கூடாது, நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பாய். இது நம்மளுக்கு தேவையாங்க? நம்ம சகோதரன் தானே, நம்ம சகோதரி தானே, அவங்கள கொன்று போட்டு நம்ம என்ன சாதிக்க போகிறோம்? எல்லாத்தையும் நமக்கே கிடைச்சிரும் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, ஆதியாகமம் நாலாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தில், நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை இனி உனக்கு என்ன செய்யாது கூடாது, நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாக இருப்பாய். இது நம்மளுக்கு தேவையாங்க?
அப்போது காயின் கர்த்தரை நோக்கி எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியலன்னு கர்த்தர்கிட்ட அழுகுறான். இப்போ நீ ஒரு நிமிஷம் பொறுமையாக இருந்து தன்னோட சகோதரனை அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளோட கூட பிறந்த தம்பி தானே அண்ணன் தானேன்னு சொல்லி கொஞ்சம் நீ சமாதானமாக போயிருந்தா உனக்கு உன்னையும் ஆண்டவர் ஆசீர்வச்சிருப்பார், அவனையும் ஆசீர்வச்சிப்பார். ரெண்டு பேரும் சேர்ந்து உலகத்தில் நல்ல முறையில் வாழ்ந்திருக்கலாம். என் அன்பு சகோதரனே சகோதரி, தன்னோட சகோதரனை சகோதரியை சொந்தங்களை பந்தங்களை விரோதம் பாராட்டுறதோட கொஞ்ச நேரம் சண்டையிட்டாலும் மறு நிமிஷம் சமாதானம் ஆகிறதுக்கு பாருங்கள். அவங்கள வெட்டி கொன்று போட்டுடலாம், அவங்கள இல்லாமல் ஆக்கிடலாம், அவங்கள வாழ விடாமல் பண்ணிடலாம், நாம் மாத்திரமே வாழ்ந்து விடலாம்னு சொல்லி யாரும் தப்பு கணக்கு போடாதீங்க. கர்த்தருடைய வேதம் சொல்லுது, அதை கர்த்தர் கண்டுபிடிப்பார். தப்பு கணக்கு போட்டு நீ மாத்திரம் வாழணும்னு நினச்சினா உனக்கு என்ன தண்டனைன்னு வேதத்தில் நான் சொன்ன வார்த்தையை வச்சு நீங்களே புரிஞ்சுக்குங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார்த்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.